எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் இன்றைக்கி பிறந்திருக்கு இல்லைங்களா? புரட்டாசி மாதத்தில் இதை செய்து கொண்டே இருங்கள். திடீர் அதிர்ஷ்டம், பணக்கார யோகம், ராஜயோகம் வீட்டுக்கு கிடைத்து குடும்பம் செல்வ நிலைக்கு மேல் நிலைக்கு செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த விஷயம் எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே நல்லா இருக்கணும். ஏன்னா ஒருத்தர்கிட்ட போயிட்டு, அதுவும் சொந்தக்காரவங்க கிட்டங்க கையேந்தவே கூடாது. அது ரத்த பந்தமாக இருந்தாலும் சரிதான். அது ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையாக அக்கா தங்கை அண்ணன் தம்பின்னு ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறவங்க கிட்ட இது நான் சொல்கிறது தகாது. நம்மளை ஒரு எதிரியாக பார்க்குறவங்க கிட்ட போயெல்லாம் கையேந்தவே கூடாதுங்க. அதுக்கு நம்ம இந்த பெருமாள் இருக்கிறார் இல்லைங்களா, திருப்பதி ஏழுமலையானை நினைத்து இன்றைக்கி நம்ம இதை நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தரேன். இதை நீங்கள் தினம் கடைப்பிடிங்க, முடிஞ்ச அளவுக்கு தினந்தோறும் கடைப்பிடிங்க. இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாக கடைப்பிடிச்சி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் நினைக்கிறது 100% நிறைவேறும். நீங்கள் பணம் தான் எனக்கு வரணும், ஒரு இடத்துலேருந்து எனக்கு பணம் வரணும், ஒரு இடத்துலேருந்து எனக்கு காசு வரத்துக்கு தடங்கள் ஆகுது, எனக்கு இந்த பணம் வந்தால் நான் இந்த வீடை கட்டிடுவேன், எனக்கு இந்த பணம் வந்தால் என் வேலையை முடிச்சிருவேன் அப்படின்றவங்களுக்கு இந்த பணம் தக்க நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும், ராஜயோகம் உண்டாகும். இப்போ நான் பெருமாள் படத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன வெள்ளி கிண்ணத்தில் டைமண்டு கற்கண்டு. ஏன்னா வெள்ளி கிண்ணமே வெள்ளியே அந்த இடத்துல சுக்கிரன் ஆதிக்கத்தை உண்டாக்கும். அம்மா என்கிட்ட வெள்ளி கிண்ணம் இல்லைம்மா, நான் எதிலம்மா வைக்கிறது? சாதாரண தட்டில் வைங்க, ஒரு தவறும் கிடையாது. சாதாரண தட்டில் கொஞ்சம் டைமண்டு கற்கண்டு வச்சுக்கோங்க. பெருமாள் படம் ஒன்று எடுத்து நம்ம பூஜை அறையிலே இதை செய்யுங்க. நான் வீடியோக்காக நான் என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப் மேலே வச்சு நான் அந்த வீடியோவை எடுக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி இந்த கற்கண்டை போட்டுட்டு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா பச்சை கற்பூரம் நல்லா கவனித்து பாருங்கள். ஏழுமலையானுக்கு இந்த தாவா கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மொகக்கட்டைன்னு வாங்க, இந்த கண்ணமும் ரெண்டு கண்ணமும் சேரும் இடம், இந்த உதடுக்கு கீழே அங்கே பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு பச்சை கற்பூரத்தை தான் சாத்தி வச்சுருப்பாங்க. நம்ம இந்த வீடியோவில் அதை எப்படி செய்யறது, எந்த மாதிரி அதை பண்ணால் நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் எளிமையாக ரொம்ப சின்ன வீடியோவாக தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. இப்போ பச்சை கற்பூரத்தை நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் தான் எடுக்கணும், ஆனாலும் எனக்கு கையில் படட்டும், உங்கள் கையில் இந்த விஷயம்லாம் படட்டுங்க. பன்னீர் படட்டும், இந்த பச்சை கற்பூரம் படட்டும். ஒரு துளி பன்னீர் ஊற்றி அதில் ரொம்ப ரிஸ்க், ரொம்ப நான் வந்து ஏன் கையில் ஊற்றுறேன்னா கைக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கட்டுமே, கைக்கு அந்த யோகம் கிடைக்கட்டுமே, நம்ம கை ராசியான கைகளாக இருக்கட்டுமேன்றதுக்காக இதை மாதிரி செய்கிறேன். இப்போ அந்த பச்சை கற்பூரத்தை அந்த பண்ணிட்டோங்களா, அந்த படம் கொஞ்சம் லைட்டாக ஆடிக்கிட்டே இருக்குது. இது நான் பூஜை அறையில் மாட்டி வச்சுருப்பேன். இப்போ இங்கே உங்கள் வீடியோக்காக எடுத்து காமிக்கிறேன். எங்கெல்லாம் உங்களால் அந்த பச்சை கற்பூரத்தை தொட்டு சுவாமி உடம்பு முதல் இந்த தாவா கட்டையிலேருந்து, முக்கியமாக இந்த தாவா கட்டை, ஏன்னா என்னோடய படம் சின்னதாக இருக்குது, உங்கள் வீட்டு படம் நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா இந்த கன்னத்துக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, உதடுக்கு கீழே கொஞ்சம் நல்லா அடர்த்தியாக கூட அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு விடுங்க. பச்சை கற்பூரத்தை இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி படம் ஃபுல்லாக ஒரு ஒரு ட்ராப்பாக எடுத்து வச்சு விடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த பச்சை கற்பூரமும் இந்த பன்னீர், அடுத்து இந்த டைமண்டு கற்கண்டு, இந்த வெள்ளி கிண்ணம், இது எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். நீங்கள் இதை ஒரு நம்பிக்கையோடு நான் இதை செய்கிறேன், என் பெருமாளுக்கு நான் இதை பண்ணுறேன், அம்மா இன்னைக்கு இப்போ தானம்மா இந்த வீடியோ போடுறீங்க, இன்றைக்கி தானே புரட்டாசி 1, இன்னிலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னிலேருந்து ஆரம்பிங்க, இல்லை நாளையிலேருந்து ஆரம்பிங்க, உங்களுடைய விருப்பம் அது. என்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினைக்கணும், புரட்டாசி மாதம் ஃபுல்லும் இதை செய்யுங்க. சகல ஐஸ்வர்யமும் உங்கள் குடும்பத்துக்கு கிடைச்சி உங்கள் குடும்பம் செல்வ செழிப்போடு நல்ல மேல்நிலைக்கு செல்லும். இந்த டைமண்டு கற்கண்டை சாமிக்கிட்ட வைக்கிறத நம்ம எடுத்து சாப்பிட்லாம், பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்ம வீட்டுக்கு வர பிள்ளைங்களுக்கும் இதை நீங்கள் கொடுக்கலாம். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.